வணக்கம் நண்பர்களே, யூகே செய்திகளை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானிய பாராளுமன்றத்தில் அதிக பெரும்பான்மை பெற்றுள்ள லேபர் கட்சிக்கு நெருக்கடிகள் பல தரப்பட்ட பக்கங்களிலிருந்தும் வருகின்றன. முக்கியமாக ஒரு விடயம், இந்த Benefit தொடர்பாக மிக நீண்ட இழுபறிக்கு பின்னர் இப்பொழுது ஒரு விடயம் எட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களும் மற்றும் யூகேயில் வேலையின்மை அதிகரிக்கப் போகின்றதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. அது தொடர்பான தகவல்களும், Benefit பிரச்சனை தொடர்ச்சியாகவே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இது லேபர் கட்சிக்கு இன்னும் நெருக்கடியை ஏற்படுத்துமா என்பது தொடர்பான தகவல்களையும் தருகின்றார் எஸ் பி யோகரட்னம்.
பிரித்தானியாவில் ஆட்சி செய்யும் தொழிற்கட்சிக்கு மிக பெரும் சவாலாக அமைந்துள்ளது பதினெட்டாம் தேதி மார்ச் மாதம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சில அதிரடி நடவடிக்கைகள். உதாரணமாக, அரசாங்கத்தினால் கொடுக்கப்படும் அரச உதவி பணம் பற்றிய விவாதங்கள் பல மாதங்களாக பல சந்தேகங்களை கிளப்பியிருந்தன. அதை அத்தனைக்கும் இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல் பாராளுமன்றத்தில் பென்ஷன் மற்றும் வேலைகளுக்கான அமைச்சர் லிஸ் கெண்டல் அவர்கள் பல உரையாற் உரையாற்றும் பொழுது பல காரணங்களை காட்டியிருந்தார், இதற்காக இந்த மாற்றங்கள் தேவை என்று. அது சில விடயங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. உதாரணமாக ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் பேர் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறார்கள் சுயஇனத்தை காரணம் காட்டி. இது மிக பெரும் தொகை. இதற்காக செலவழிக்கப்படும் தொகைகள் மில்லியன் கணக்காக செல்வதனால் இதை பற்றி கவனம் எடுத்து இதில் மாற்றம் கொண்டு வர வேணும் என்று சொல்லப்படும் பொழுது ரெண்டு விதமான கருத்து உண்டு. உண்மையில் வேலை செய்ய முடிந்தும் வேலை செய்ய முடியாத வருத்தம் என்று கூறுவோர் இதனால் பாதிக்கப்படுவார்கள், அவர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அதே நேரம் உண்மையான வருத்தம் உள்ளவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவற்றுக்கு சில புள்ளிகள் அடிப்படையில் இதுதான் உண்மையான வருத்தம், இதற்கான கொடுப்பனவு இவ்வளவு என்று ஒரு புதிய திட்டம் அறிவிக்கப்பட உள்ளது. அதன் ஏறக்குறைய நான்கு புள்ளிகள் அடிப்படையில் இவை வர உள்ளன. ஒன்று, ஒருவர் தானா தானாகவே தனக்கு சமைத்து உணவு உண்ண முடியாமல் அல்லது சமைத்த உணவை உண்ண முடியாமல் உள்ளவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். அதேபோல் தங்களை தாங்களே கழுவி சுத்தம் செய்ய முடியாதவர்கள் அல்லது தங்களுடைய உடைகளை தாங்களே அணிய முடியாமல் தவிப்போர், இவர்களெல்லாம் உண்மையான கஷ்டமானவர்கள் என்ற கேட்டகரி என்ற அளவுக்குள் வருகின்றார்கள். அல்லது இன்னும் ஒன்று கம்யூனிகேஷன், அதாவது சம்பாஷணை, ஒருவரோடு ஒருவர் கதைக்க முடியாமல் அல்லது தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியாமல் தவிப்போர் எல்லோரும் உண்மையில் பாதிப்புக்குள்ளானவர்கள். இவர்களுக்கு தான் உண்மையான அந்த அரசாங்க உதவி பணம் கொடுப்பது பற்றி அரசாங்கம் நினைத்து கொண்டு வருகிறது.
இதில் இந்த பிஐபி என்று பலராலும் சொல்லப்படும் பர்சனல் இண்டிபெண்டன்ஸ் பேமெண்ட் என்பது ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய அந்த வருத்தங்களின் அடிப்படையில் கொடுக்கப்படும் உதவி. இதில் பல கட்டுப்பாடுகள் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நவம்பர் மாதத்திலிருந்து வர இருக்கின்றது. வர இருக்கும் புதிய கட்டுப்பாடுகள் இனிமேல் புதிதாக இந்த உதவி பண கோரிக்கை செய்பவர்களைத்தான் நேரடியாக பாதிக்க உள்ளது. அதில் இன்னொரு பெரிய அதிரடி மாற்றம், இந்த உதவி பணத்தை பெறுவோருக்கான வயசு இருபத்தி ரெண்டு வயது. இருபத்தி ரெண்டு வயதுக்கு பின்புதான் இந்த உதவிகளை நீங்கள் கோர முடியும். அதனுடைய கருத்து என்னவென்றால், பாடசாலையிலிருந்து வெளியே நீங்கள் சென்றால் தொடர்ந்து படிக்க வேணும் அல்லது ஒரு வேலைக்கான பயிற்சியை பெற வேணும். இது ரெண்டும் இல்லாத நிலையில் நீங்கள் உதவி பணம் என்று கேட்கும் பொழுது அங்கே அதுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. அது கொடுக்கப்படாத ஒரு நிலை கூட காணப்படுகிறது. அடுத்தது மென்டல் ஹெல்த். உண்மையிலே மனோநிலை பாதிக்கப்பட்டவர்கள் விடயத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவர்களுக்கான உதவி கொடுக்கப்படவே இருக்கிறது. அடுத்த வருடத்திலிருந்து இந்த சில கட்டுப்பாடுகள் செய்யும் பொழுது இந்த யூனிவர்சல் கிரெடிட் என்பது பலருக்கும் தெரிந்த ஒரு விடயம். பல உதவி பணம் எல்லாம் யூனிவர்சல், எல்லாம் ஒன்று என்ற அடிப்படையில் கொடுக்கப்படும் இந்த தொகை கூட மிக விரைவில் வேறொரு வடிவத்தில் அது வர இருக்கிறது. ரெண்டு வேலைக்காக காத்திருப்போர் அல்லது வேலை செய்யும் பொழுது உதவி தேவைப்படுவோர் என்ற அந்த ரெண்டு அலகுகளும் ஒன்றாக மாற்றப்பட்டு அதற்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட உள்ளன. ஆனால் இங்கு ஒரு பெரிய கேள்வி எழுந்துள்ளது. எதிர்ப்புகள் எப்படி வந்துள்ளன என்றால், உண்மையில் இந்த உதவி பணத்தை நீங்கள் நிறுத்துவது, பணத்தை மிச்சம் பிடிப்பது அரசாங்கத்துக்காக என்றால் ஏன் இதனை வேறு துறைகளில் நீங்கள் செய்ய முடியாது? பாதிப்புக்குள்ளானவர்களுடைய பணத்தை தானே நீங்கள் பெறுகிறீர்கள் என்ற ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு வேறு தோன்றியுள்ளது. அடுத்ததாக வேலை செய்ய வேண்டும், அதை ஊக்குவிக்க வேண்டும். அந்த ஊக்குவிப்பு மூலம் பெறும் பணத்தின் அடிப்படையில் தான் கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த வேலைக்கான உத்தரவு உத்தரவாதம் எப்படி அமைய போகிறது? இது ஒரு ட்ரிக்கி என்று கூறுவோம். அதாவது ஒரு ஒரு சர்க்கிள் பகுதியாக இருக்கிறது. எப்படி என்றால், எதிர்காலத்தில் எல்லோருக்கும் வேலை அமையுமா அல்லது லேபர் மார்க்கெட் எதிர்காலத்தில் எப்படியான வேலை வாய்ப்புகள் அமைய உள்ளன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்குமா என்பது இன்னொரு கேள்வி. அத்தோடு தொழில் கொடுக்கும் தொழில் தொழிலதிபர்கள் ஏறக்குறைய நான்கில் ஒருவர் இந்த வேலையில் உள்ளவர்களை நிறுத்தும் ஒரு பணியில் இறங்க உள்ளதினால் அரசாங்கம் கொண்டு வந்த புதிய திட்டம் உண்மையில் சரியாக நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது ஒரு பெரிய கேள்வியாகவும் அமைந்துள்ளது.
பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய கூற்றுப்படி எதிர்காலத்தில் வேலையில்லா தன்மை கூடுதலாக இருக்க இருக்க போகின்றது. அதுக்கு இன்னொரு காரணம், அண்மையில் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட தொழில் கொடுப்போர் அரசாங்கத்துக்கு செலுத்தும் வரி, அதாவது ஒருவரை பணி வேலையில் வைத்திருக்கும் பொழுது அதற்காக இதுவரை கொடுத்த வரியை விட கூடுதலான வரியை அவர் செலுத்த வேண்டும். இந்த நிலையில் கூடுதலான ஆட்களை வைத்திருந்தால் கூடுதலான பணத்தை தாங்கள் செலுத்த வேணும் என்பதற்காக வேலை ஏற்போருடைய தொகையை குறைத்து அல்லது அந்த வேலை ஸ்தலங்களை மூடி வேறு இடங்களுக்கு செல்லும் ஒரு அபாயம் காணப்படுமானால் அரசாங்கம் புதிதாக கொண்டு வந்த வேலை செய்தவர்களுக்குத்தான் உண்மையில் கொடுப்பனவுகள் நன்மை உண்டு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. அதே நேரம் சில பொய்யான தகவல் வதந்திகளும் இங்கே அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி காணப்பட்டுள்ளது. அந்த கொடுக்கும் கொடுப்பனவுகள் ஃப்ரீஸ், அதாவது வார வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து எந்த விதமான மேலதிகமான உதவியும் கொடுக்காமல் ஒரு தொகையே தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்று கூறப்பட்டது. இன்று அமைச்சர் அதை அடியோடு மறுத்துள்ளார். இல்லை, ஒவ்வொரு வருடத்துக்கும் அந்தந்த வருடத்துக்குரிய பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப அவர்களுக்கு கொடுக்கும் கொடுப்பனவு அதிகரித்து கொண்டே போகும், அதற்கு தான் உத்தரவாதம் என்று கூறியுள்ளார். எதிர்வரும் வாரங்களில் மாதங்களில் இந்த விவகாரம் மேலும் சூடு பிடிக்க உள்ளது. இன்று பாராளுமன்றத்தில் இந்த விவாதம் நடக்கும் பொழுது பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு முன்னர் ஆட்சி செய்த கன்சர்வேட்டிவ் கட்சி பெரிய எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லை. பல விடயங்களில் அவர்கள் ஆளும் அரசத்தோடு அரசு அரசாங்கத்தோடு ஒத்துப்போவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. சும்மா எதற்காக சொல்ல வேணும் என்பதற்காக சொல்லும் பொழுது அவர்கள் கூறிய சில கருத்துக்களை கேட்டு மற்றவர்களும் சிரிக்கும் ஒரு நிலை காணப்பட்டது. ஆனால் இதில் கூடுதலான எதிர்ப்பு எங்கே இருந்து வருகிறது என்றால், ஆளுங்கட்சியான தொழிற்கட்சிக்குள் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இதனை எதிர்க்கின்றார்கள். ஆகவே இது எதிர் எதிர்கட்சியில் விட ஆளுங்கட்சிக்குள் கன எதிர்ப்பு இருக்கிறது. இது இந்த அடிப்படையில் மிக விரைவில் கட்சிக்குள் சில குளறுபடியான சம்பவங்கள் நடைபெற இருப்பது பெரிதா பெரிதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் கியர் ஸ்டாமருடைய அந்த ஆளுமை எப்படி, அது உண்மையாக அது ஸ்ட்ராங், தான் ஒரு வல்லமை வாய்ந்தவர் என்பதை காட்டப் போகிறாரா அல்லது இதுவே அவருக்கு ஒரு சருகல் நிலையாக போகுமா என்பது ஒரு பெருங்கேள்வியாக அமையப் போகின்றது.
அடுத்த விஷயம் N H S. N H S வந்து இப்பொழுது இயங்குகின்ற முறையை விடுத்து புதிய ஒரு முறையில் N H S இயங்கப்பட வேண்டும் என்று அரசாங்கத்தால் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சாரார் அதனை வரவேற்றிருக்கின்றார்கள், இன்னும் ஒரு சாரார் அதனை எதிர்த்திருக்கின்றார்கள். ஏனெனில் இப்பொழுது இருக்கின்ற N H S முறைமை அதிக செலவை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்துகிறது என்பதுதான் இங்குள்ள பிரச்சனை. NHS தொடர்பான மேலதிக தகவல்களோடு எஸ் பி ஜோகரட்னம்.
ஆளும் கட்சியான தொழிற்கட்சியினால் கொண்டுவரப்படும் பலவிதமான அதிரடியான சட்டங்கள் திட்டங்களில் அடுத்தது ஒன்று NHS இங்கிலாந்து என்ற, அதாவது தேசிய சுகாதார சேவை இங்கிலாந்து என்ற பகுதி பொதுவான தேசிய சுகாதார சேவையிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக பிரதமர் அறிவித்துள்ளார். சுகாதார அமைச்சர் மூலமாக இந்த செய்தி விடப்பட்டது. காரணம், சாதாரணமாக பொதுவாக கூறப்படும் NHS என்ற தேசிய சுகாதார சேவை, அதற்குள் ஒரு சிறிய பிரிவு NHS இங்கிலாந்து என்று பிரிக்கப்படும் பொழுது அவர்களுடைய பணி என்ன என்பது இங்கே ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இவர்கள் நேரடியாக வைத்தியத்துறையில் தங்கள் கவனத்தை செலுத்தாமல் வெறும் நிர்வாகத்துறையிலேயே கவனத்தை செலுத்துகிறார்கள். அதாவது எங்கே யாரை அனுப்புவது, எப்படி நிர்வகிப்பது, எந்த இடத்தில் ஆட்களை குறைப்பது, எங்கே எடுப்பது போன்ற நிர்வாக பணிகள் மட்டும் இவர்கள் இயங்குவதனால் இவர்களில் பலர் உண்மையில் நோயாளிகள் கவனிக்கும் அந்த பணியிலிருந்து தங்களை ஒதுக்கி கொண்டு அதே நேரம் கூடுதலான சம்பங்களை சம்பளங்களை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை அவதானித்து கொண்டு வந்த அரசாங்கம் அந்த நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க உள்ளது. உதாரணமாக இந்த பணியில் ஈடுபடுபவர்கள் ஏறக்குறைய ஒன்பதாயிரம் பேர் வரை அந்த பதவிகளிலிருந்து நீக்கப்பட உள்ளார்கள். அதே நேரம் அதனால் மிச்சம் பிடிக்கப்படும் பணத்தை கொண்டு உண்மையில் சுகாதார சேவைக்கு தேவையான உதாரணம் வைத்திய உதவிகள், வைத்தியர்களுக்கான சம்பளம் அல்லது தாதிமாருக்கான சம்பளம் போன்றவற்றில் இந்த கவனத்தை செலுத்துவதற்கு தேவையான பணத்தை இந்த NHS இங்கிலாந்து என்பதை ரத்து செய்வதிலிருந்து பெறக்கூடியதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த ஜெரமி ஹண்ட் என்பவர், அதாவது எதிர்கட்சியில் இருந்தவர் கூட தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். காரணம், இதனால் நிர்வாக சீர்கேடுகள் பல நடந்திருக்கின்றன. பல இடங்களில் வைத்தியசாலைகள் பல நாற்பத்தி ஐந்து வகையான குழந்தைகள் இறந்துள்ளன. பல இடங்களில் பல இறப்புகள் நடந்துள்ளன. இந்த இறப்புகள் சம்பந்தமான விசாரணைகள் வரும் பொழுது அவை எப்படியோ மூடி மறைக்கப்படுகின்றன. காரணம், இந்த நிர்வாகத்தில் ஈடுபட்டவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர்கள் தப்பிக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் பாதிப்புக்குள்ளாகிறவர்களுக்கான நிரந்தர தீர்வு எதுவும் எட்டப்படவில்லை. ஆகவே இந்த NHS இங்கிலாந்து என்பதை இல்லாமல் பண்ணி உண்மையில் பணிபுரியும் உதாரணமாக ஒரு வைத்தியர் தான் தன்னுடைய திறமையை பயன்படுத்தி ஒரு ஒரு வைத்திய சேவையை செய்ய விரும்பினாலும் இந்த நிர்வாக குழு அவர்களை கட்டுப்படுத்துகிறது. ஆகவே உண்மையாக அவருடைய சேவை யாருக்கும் கிடைப்பதில்லை. இந்த புதிய சட்டத்தின் மூலம் அங்கே லாபம், அதாவது நோயாளிகளுக்கு லாபம், அரசாங்கத்துக்கு லாபம் என்ற ஒரு நிலை காணப்பட உள்ளது.
நல்லது, இத்தோடு இந்த பிரித்தானிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன.